வாழ்க வளமுடன். ஐயா, நீங்க ஆரம்பிங்க ஐயா.
ஆ வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். தவத்தை தொடங்குவதற்கு முன்பாக இந்த தவத்தின் அருமையை பற்றி ஒரு சிறு குறிப்பை தெரிந்து கொள்வோம். மனித வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். இயற்கையிலேயே அவனுக்கு உடல் நலமும் மன வளமும் இருக்கின்றன. ஆனால் மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஆறாவது அறிவு தவறாக பயன்படுத்துவதால் மனிதனுக்கு உடலில் இவ்வளவு நோய்கள், மனதில் இவ்வளவு துன்பங்கள் வருகின்றன. இதை பற்றி சிறு வயதிலேருந்தே ஆராய்ச்சி செய்த நமது ஆசான் அருள் தந்தை அவர்கள், மனிதன் துன்பப்பட வேண்டியதே இல்லை, நீண்ட நாள் ஆரோக்கியமாக இந்த அற்புதமான பூமியில் இயற்கையோடு இணைந்து வாழ முடியும் என்பதை கண்டறிந்து நமக்கு தவ முறைகளை அளித்துள்ளார்கள். இப்பொழுது சமுதாயத்தில் பார்த்தால் எல்லாவற்றிலும் போலி, டூப்ளிகேட், இதைதான் உண்மை என்று மனிதன் நம்பிக்கொண்டு அதன் பின்னால் சென்று கொண்டிருக்கிறான். அதன் விளைவே இன்றுள்ள அனைத்து துன்பங்களும். எனவே நாம் சற்று சிந்தித்து மனவளக்கலையை புரிந்து கொண்டு நாம் தவத்தில் ஆழ்ந்து போக போக இயல்பாகவே நமது மனதில் மாற்றம் வந்து அந்த இயற்கையோடு இணையும் தன்மை நம் மனதிற்கு வந்துவிடும். அப்பொழுது மனதில் தெளிவு பிறந்துவிடும், எதுவெல்லாம் போலி எதுவெல்லாம் உண்மை என்று. அப்போ போலியாக இருப்பதை முழுமையாக நாம் மாற்றிவிட முடியாது. மனிதன் சமுதாயமாக வாழ்வதால் அதிலும் நாம் ஈடுபட்டு தான் ஆக வேண்டும். ஆனால் அவைகளோடு நாம் உண்மையும் சேர்த்து கொள்வோம். அப்படி சேர்த்து கொள்ள கொள்ள உண்மை அதிகமாக அதிகமாக நாம் விரும்பும் உடல் நலமும் மன வளமும் நமக்கு இயல்பாகிவிடும். அந்த வகையில் உண்மையான கடவுளின் சக்தி வெளிவரும். பிரபஞ்ச ஆற்றல், நவக்கிரக ஆற்றல், பஞ்சபூத ஆற்றல். இந்த ஆற்றல் முழுமையாக இயல்பாக நேரடியாக மனிதனுக்கு பூமிக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. நம் மனதை ஒருங்கிணைத்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த உண்மையான கடவுளின் சக்தியை. அந்த சக்தி தான் நம் உடலில் இருந்து கொண்டு ஐந்து ஓட்டங்களை நடத்துகிறது, ஜீரண சக்தியாக இருக்கிறது, கழிவுப் பொருளை வெளியேற்றுகிறது. இதை தொடர்பு படுத்துவதற்கு நமக்கு மேல்நிலை தவங்கள் பெரிதும் உதவும். அந்த வகையில் எப்படி ஒரு நமக்கு பிடித்த தெய்வத்தில் நாம் வேண்டுகோள்களை எல்லாம் வைக்கிறோமோ, வழிபடுகிறோமோ, அதே போல உணர்ச்சி வயப்பட நாம் உண்மையான கடவுள்களா கடவுள் சக்திகளான பிரபஞ்சத்திலும் நவகிரகத்திலும் பஞ்சபூதத்திலும் எமோஷனலாக வழிபட வேண்டும். அப்படி வழிபடும்போது அந்த உண்மையான சக்தி மிக எளிதாக நம் மனதின் வழியாக உடல் செல்களுக்கும் கருமையத்திற்கும் பரவி நம்மை வழிப்படுத்தும். இயல்பாகவே நாம் இரண்டொழுக்க பண்பாடை கடைபிடிக்க தொடங்கிடுவோம். நமது வாழ்க்கை சிறப்பாக அமையும். நேரத்தை கருதி மிக விரிவாக இவைகளை விளக்க முடியவில்லை. நேரடியாக தவத்திற்கு செல்வோம். தவத்தில் ஆழ்ந்து நிலைக்க சூரியன் என்று சொன்ன பிறகு நம் மனதிற்குள்ளாக சூரியனே போற்றி, சூரியனே போற்றி, சூரியனே போற்றி போற்றி என்று நாம் எந்த அளவுக்கு உண்மையான தெய்வ சக்தியை போற்றுகிறோமோ நமது மனதால், அந்த அளவுக்கு அது எளிதாக வரும். அதனால் உண்மையான கடவுளிடம் சரணாகதி என்று சொல்வார்கள். சரணடைய வேண்டும், அதை நட்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அதில் மிக சந்தோஷமாக அதை செய்ய வேண்டும். இவ்வளவு பெரிய உண்மையை நமக்கு அளித்து உண்மையான தெய்வத்தையும் தெய்வ சக்தியையும் காட்டிய குரு பிரானுக்கு நாம் நன்றி உணர்வுடன் எப்பொழுதும் இருந்து கொண்டு இந்த தவத்தினை இப்பொழுது செய்ய தொடங்குவோம். அனைவரும் தவ நிலைக்கு வருவோம். கண்களை மூடியவாறு நாடி சுத்தி செய்து கொள்வோம். மூச்சுக்காற்றை நன்றாக இழுத்து மூளை பகுதிக்கும் மார்பு பகுதிக்கும் பரவ விடுவோம். ஐந்து பூதங்களிலிருந்தும் நம் ஆற்றலை பெற வேண்டும். கெட்டி பொருள் உணவு, நீர்ப்பொருள் குடிநீர், காற்று, நெருப்பு உடற்பயிற்சி, விண் ஆற்றல் உயிர் சக்தி தவம். தண்டுவட சுத்தி.
நேரத்தை கருதி சற்று விரைவாக தவத்தினை செய்ய உள்ளோம். நமது வீட்டில் செய்யும் பொழுது நிதானமாக ஒவ்வொன்றின் மீதும் லயித்து மனதை ஒன்றி உயிர்கலப்பு பெற்று செய்யும் பொழுது பலன் மிக மிக அதிகமாக இருக்கும். நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அரு